எனதருமை lorry உரிமையாளர்களே, ஒரு மாபெரும் கடுமையான சோதனைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக மாநில எல்லைச் சாவடியில், அதே போல மத்தியில் இருக்கின்ற ஆர்டிஓ பிரேக் இன்ஸ்பெக்டர்கள் lorry உரிமையாளர்களை பணம் பறிப்பது உங்கள் அனைவரும் அறிந்ததே. இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு குறிப்பாக கர்நாடக மாநிலத்திலே அதிகமான லஞ்சம் இருப்பதாக பல மாநிலத்திலே நாங்கள் கூட்டத்திற்கு போகும்போதெல்லாம் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். ஆகையால் கடந்த மாதம் நடந்த கடந்த வாரம் நடந்த எழுபத்தைந்து ஆண்டு விழா சேலத்திலே ஒரு சரியான முறையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. All India motor transport Congress தலைவர் அவர்களும், ஆந்திர பிரதேச மாநிலத்தை சேர்ந்த கோபால் நாயுடு மற்றும் ஈஸ்வரா அவர்களும், அதேபோல தமிழகத்தை சேர்ந்த தலைவர் தன்ராஜ் அவர்களும், பாண்டிச்சேரி சேர்ந்த செந்தில் அவர்களும், தெலுங்கானாவை சேர்ந்த ஜவஹர் பாஷா அவர்களும், கேரளாவை சேர்ந்த ஹம்சா மற்றும் அதை சார்ந்த சங்கத்தை சேர்ந்த ஷமீர் போன்றவர்கள் எல்லாம் ஒரு முடிவு எடுத்து ஆர்டிஓக்கள் வழியிலே தவறு இல்லை என்றாலும் பணம் பறிக்கிறார்கள் என்ற எண்ணத்தை எல்லாம் சுட்டிக்காட்டி, ஆகையால் நாம் தவறு செய்யாமல் பணம் கொடுக்கிறோம் என்று பல lorry உரிமையாளர் சொன்னதன் காரணமாக இருபத்தைந்தாம் தேதி முதல் எந்த lorry உரிமையாளர்களும் எந்த ஓட்டுநர்களும் தயவு செய்து தவறு இல்லை என்றால் ஆங்காங்கே ஐந்து பைசா ஆர்டிஓவுக்கு கொடுக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போல கர்நாடக மாநிலத்திலே எங்கு எங்கு இந்த ஆர்டிஓக்கள் இருக்கிறார்களோ அந்தந்த இடத்திலிருந்து அங்கே இருக்கின்ற சங்கத்தின் தொலைபேசி எண்ணை நாங்கள் கொடுக்கிறோம். கர்நாடக மாநிலத்திலே எங்கு தவறு நடந்தாலும் உடனடியாக அந்த தொலைபேசி நம்பருக்கு தொடர்பு கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த தொலைபேசி நம்பரை தாங்கள் தலைவர் தன்ராஜ் அவர்களுக்கும், அதே போல கோபால்நாயுடு அவர்களுக்கும், அதே போல பாண்டிச்சேரி செந்தில் அவர்களுக்கும், அதே போல ஹம்சா அவர்களுக்கும், சமீர் அவர்களுக்கும், அதே போல தெலுங்கானாவில் இருக்கிற ஜவஹர் பாஷா அவர்களுக்கும் நாம் அனுப்பி வைக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு கமர்ஷியல் செக் செக் போஸ்ட் அகற்றப்பட்டுவிட்டு கூட இந்த ஆர்டிஓ செக் போஸ்ட் அகற்றப்படாமல் இருப்பதன் காரணம் என்னவென்று எனக்கு சரியாக புரியவில்லை. மாநிலத்திற்கு மாநிலம் வேறுபடுகிறது. எனவே மத்திய அரசாங்கம் சுற்றறிக்கையில் அனுப்பி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இருபத்தோராவது அனுப்பி கூட பதினாலு மாநிலங்களிலே ஆர்டிஓ பார்டர் செக் போஸ்ட் அகற்றப்பட்டு விட்டது. இருப்பினும் தென் மாநிலத்திலே ஏன் இந்த நிலைமை என்று எங்களுக்கு புரியவில்லை. ஆகையால் lorry உரிமையாளர்கள் lorry உரிமையாளர்கள் ஒன்று கூடி நல்ல முறையிலே செயல்பட்டால் இதில் வெற்றி அடையலாம் என்று சொல்லிக்கொண்டு, அதே போல தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்க lorry உரிமையாளர்களுக்கு உரிமை உண்டு, அதே போல ஆர்டிஓ அதிகாரிகளுக்கும் உரிமை உண்டு நான் சொல்லிக்கொள்கிறேன். எனவே தயவுசெய்து இருபத்தைந்தாம் தேதி காலை முதல் ஆங்காங்கே லாரிகள் ஏதாவது நிறுத்தினால் பணம் கேட்டால் உடனடியாக அந்தந்த மாநிலத்தில் இருக்கின்ற அனைத்து டிஸ்ட்ரிக்ட் தாலுக் அசோசியேஷனுக்கு தொடர்பு கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். எனவே இது முழு வெற்றியடைய நீங்கள்தான் இதற்கு வழிமொழிந்து முன்மொழிந்து lorry உரிமையாளர்களை காப்பாற்ற வேண்டும் என்று அனைத்து சங்க உறுப்பினர்களையும் சங்க தலைவர்களையும் குறிப்பாக தென் மாநில தலைவர்களையும் ஆல் இண்டியா motor டிரான்ஸ்போர்ட் தலைவர் அவர்களையும் கெஞ்சி மனமார கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ஜெய்ஹிந்த். G R Shanmugappa. பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய lorry உரிமையாளர்களே, தொடர்ந்து Federation of Karnataka Lorry Owners and Agent Association கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக lorry உரிமையாளர்களுக்கு சேவை செய்து கொண்டு வந்து இருப்பது நீங்கள் அனைவரும் அறிந்ததே. குறிப்பாக simta, All India Motor Transport Congress தொடர்ந்து இணைந்து பல lorry உரிமையாளர்களுக்கு தேவையான நன்மை செய்து கொண்டு வருவது அனைவரும் அறிந்ததே. கடந்த வாரம் நடந்த சேலம் எழுபத்தைந்தாவது பவள விழாவிலே lorry உரிமையாளர்களுக்கு அதிகமான தொந்தரவுகள் இந்த பார்டர் செக் போஸ்டில் இருப்பதன் காரணமாக அதன் மீது பல நாட்களாக இருந்த ஒரு கோரிக்கையை நிறைவேற்றி தீர வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு அதன்படி All India Motor Transport Congress தலைவர், அனைத்து மாநில சங்கத்தை சேர்ந்த தலைவர்களும் ஒன்று கூடி எந்தவித காரணத்தை கொண்டும் இருபத்தைந்தாம் தேதி காலை முதல் யாருக்குமே வழியில் நிற்கும் ஆர்டிஓகளுக்கு பணம் கொடுப்பதில்லை என்ற தீர்மானத்தை எடுத்திருக்கிறோம்.
குறிப்பாக கர்நாடக மாநிலத்தில் அத்திப்பள்ளி செக் போஸ்டிலிருந்து ஜெல்கி வரையில் தயவுசெய்து lorry உரிமையாளர்கள், குறிப்பாக தமிழ்நாடு lorry உரிமையாளர்கள், ஆந்திரா, கேரளா, பாண்டிச்சேரி, தெலுங்கானா சேர்ந்த அனைத்து lorry உரிமையாளர்களும் ஒன்றாக இணைந்து எந்தவித காரணத்தை கொண்டும் எந்த இடத்தில் lorry உரிமையாளர்களை ஆர்டிஓ பணம் கேட்கிறார்களோ, குறிப்பாக கர்நாடக மாநிலத்திலே, அங்கிருந்து உடனடியாக உங்கள் தலைமை சங்கத்துக்கு சொல்லுங்கள். அப்படி இல்லை என்றால் உங்கள் கிளை சங்கத்துக்கு சொல்லுங்கள். குறிப்பாக தலைவர் தன்ராஜ் அவர்களுக்கு கர்நாடக மாநிலத்திலே எந்த எந்த இடத்தில் எங்களுடைய சங்கத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய மொபைல் நம்பர்களை நான் தெரிவிக்கிறேன். அவர்களுக்கு தெரிவித்தால் போதும். அங்கு தவறு இருந்தால், ஓவர் டைமென்ஷன் இருந்தால், ஓவர்லோடு இருந்தால், டேக்ஸ் கட்டாமல் இருந்தால், இதுபோல தவறுகள் இருந்தால் அதற்கு lorry உரிமையாளர்கள் தண்டனையை அனுபவித்து தர வேண்டும். இல்லை என்றால் பல ஆண்டுகளாக, குறைந்தது இருபத்தைந்து ஆண்டுகளாக கர்நாடக மாநிலத்திலே ஆகட்டும், ஒசூர் செக் போஸ்டில் ஆகட்டும், அனைத்து பார்டர் செக் போஸ்ட்களில் இதுபோல் ஹராஸ்மெண்ட் இருந்து கொண்டே வருகிறது. கும்மிடிப்பூண்டி, பூந்தமல்லி, திருத்தணி போன்ற இடங்களில் மிகவும் அதிகமாக இருக்கிறது. அதே போல் கர்நாடக மாநிலத்திலும் அதிகமாக இருக்கிறது. இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் அந்த போலா நாளிலே இந்த முடிவை எடுத்தோம். எனவே எந்தவித காரணத்தை கொண்டும் தயவு செய்து நீங்கள் பணம் கொடுக்க வேண்டாம். குறிப்பாக கர்நாடக மாநிலத்திலே அங்கே அங்கே யாராவது நிற்க வைத்து பணம் கேட்டால் தயவு செய்து எங்களுடைய கிளை சங்கங்கள் நம்பர், மொபைல் நம்பர் உங்கள் தலைவருக்கு தெரிவிக்கப்படும். அதன்படி அதே போல் சிம்டாவிலும் அதை அறிவிக்கிறோம். யாரும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. இல்லை என்றால் தொலைபேசி உடனடியாக அங்கிருக்கும் எங்களுடைய lorry மேள சங்கத்தை சேர்ந்தவர்கள் தொடர்பு கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். முடிந்த அளவு இந்த லஞ்சத்தை நிறுத்தி வைக்க வேண்டிய தீர்மானத்தை எடுத்தாகிவிட்டது. உங்களுடைய ஒத்துழைப்பு மிகவும் அவசியம் தேவை என்று நான் உங்களை மனமாற கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் பல கடிதங்கள் எழுதியும் மாநில அரசாங்கம் செவி சாய்க்கவில்லை. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு செக் போஸ்ட், குறிப்பாக சேல் டாக்ஸ் செக் போஸ்டுகள் அகற்றப்பட்டு விட்டன. ஜிஎஸ்டி வந்தவுடனே பதினாலு மாநிலங்களில் ஆர்டிஓ செக் போஸ்ட்டும் அகற்றப்பட்டு விட்டது. இருப்பினும் தென் மாநிலத்திலே, தென்னிந்தியாவிலே எங்கும் இதை அகற்றவில்லை. அதே போல பல மாநிலங்களில் மகாராஷ்டிரா போன்ற இடங்களில் இன்னும் அகற்றவில்லை. எனவே இதையெல்லாம் கருத்தில் எடுத்துக்கொண்டு இந்த செயலில் நாங்கள் இறங்கியிருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு மத்திய பிரதேசத்தில் சென்று அங்கு lorry உரிமையாளர்களுடன் ஒன்று சேர்ந்து கடுமையான போராட்டம் நடத்தினோம். குறிப்பாக தென் மாநில lorry உரிமையாளர்கள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள் என்று மத்திய பிரதேசத்திலே பத்தொன்பது இடங்களில் இருக்கிற பார்டர் செக் போஸ்டை அகற்றிவிட்டார்கள். அதே போல முடிந்தளவு lorry உரிமையாளர்கள் ஒன்று சேர்ந்து இதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து இந்த நேரத்திலே இந்த அவகாசத்தை நீங்கள் கைவிட்டு விட்டால் பின்னால் நாம் அரசாங்கத்தை வென்று சாதிக்க முடியாது. மத்திய அரசாங்கம் பல கடிதம் எழுதியும் மாநில அரசாங்கம் இதை அகற்றவில்லை. பல கோடி ரூபாய் இதில் லஞ்சம். மாநிலத்துக்கு மாநிலம் வெவ்வேறுபட்ட கருத்துக்களை எடுத்துக்கொண்டு அவரவர்கள் எப்படி சம்பாதிக்கலாம் என்ற எண்ணத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழகத்திலே கூட நான் சொல்லிக் கொள்கிறேன், இந்த ஸ்டிக்கர் மூலமாகவும் பல காரணங்களை காட்டுகிறார்கள். மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்கிறது ஆன்லைன் கேஸ் போடுங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை என்று சொல்கிறார்கள். குறிப்பாக கர்நாடக மாநிலத்திலே கேஸ் பதிவு செய்யும் பொழுது அந்த ஓட்டுநரின் கையொப்பம் வாங்கிதான் அந்த வழக்கை பதிவு செய்கிறார்கள். ஆர்சி இல்லை, பர்மிட் இல்லை, ஓவர்லோடு இருக்கிறது என்று. ஆனால் தமிழகத்திலே குறிப்பாக கர்நாடக மாநிலத்தில் வந்திருக்கின்ற அனைத்து வண்டிகளுக்கும் ஆன்லைன் கேஸ் போட்ட பிறகு பத்து நாட்கள் ஆனாலும் எங்களுக்கு தெரிவதில்லை. இது எப்படி? எனவே கேட்பதற்கு ஆள் இல்லை என்ற ஒரே காரணத்தில் தான் இது போல செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள். எனவே கடுமையாக போராட்டம் நடந்தே தீரும். இருபத்தைந்தாம் தேதி காலை போராட்டம் அல்ல இது. இருபத்தைந்தாம் தேதி காலை ஆங்காங்கே இருக்கின்ற சங்கங்களுக்கு பணம் கேட்டால் தயவு செய்து தமிழ்நாடு தலைவர் ஒப்புதலுடன் எந்த சங்கத்தை அணுக வேண்டும் என்று அவர் சொல்லியவுடன் அந்த சங்கத்தை அணுகுமாறும், கர்நாடக மாநிலத்திலே எங்களுடைய சங்கத்தில் நாங்கள் என்ன சொல்கிறோமோ அந்த மொபைல் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுமாறும், ஆந்திராவிலே அதே போல நம்பரை தொடர்பு கொள்ளுமாறும், தெலுங்கானாவில் தொடர்பு கொள்ளுமாறும், பாண்டிச்சேரியில் தொடர்பு கொள்ளுமாறும் நாங்கள் தெரிவிக்கிறோம். எனவே தயவு செய்து அன்பு கூர்ந்து lorry உரிமையாளர்கள் இந்த நேரத்தில் ஒன்று கூடி ஒற்றுமையுடன் இருந்து சங்கத்தில் இருக்கும் தலைவர்கள், அதை சார்ந்த ஆபீஸ் பேரர்கள் அனைவரும் ஒன்று கூடி lorry உரிமையாளர்களை காப்பாற்ற வேண்டும் கடமைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். எனவே இதை எப்படியாவது நாம் வெற்றி கண்டே தீருவோம் என்ற எண்ணத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு நாம் முன்னோக்கி செல்வோம் என்ற ஒரே ஒரு எண்ணத்தை வைத்துக்கொண்டு பல இடங்களிலே இப்பொழுதே ஆரம்பமாகிவிட்டது. எனவே இப்படை தோற்கின்ற எப்படை வெல்லும் என்ற கருத்தை நீங்கள் மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனோ தானோ என்று பேசிவிட்டோம் என்று நினைக்க வேண்டாம். பல இடங்களிலே சங்கத்தை பற்றி குறை சொல்லும் நண்பர்கள், பல இடங்களே வாய்சவடால் வீசும் நண்பர்கள் அனைவரும் தயவு செய்து இந்த நேரத்திலே ஒற்றுமையுடன் செயல்பட்டு lorry உரிமையாளர்களை காப்பாற்ற வேண்டும் என்று அகில இந்திய lorry உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன். எனவே அனைவரும் ஒன்று கூடி இதை நல்ல முறையிலே நடத்தி எந்த காரணத்தை கொண்டும் அவசியமில்லாமல் நாம் பணம் கொடுக்கக்கூடாது என்பதை வற்புறுத்தி செயல்படுவோம் செயல்படுவோம். அதே போல இருபத்தைந்தாம் தேதி முதல் எந்த காரணத்தை கொண்டும் ஓவர் டைமென்ஷன் ஓவர்லோடு வந்தால் ஆங்காங்கே இருக்கின்ற மாநில எல்லையிலும் மாநிலத்திலிருந்து அடுத்து அந்தந்த இடத்தில் இருக்கும் ஆர்டிஓக்கள் கண்டிப்பாக வழக்கு பதிவு செய்வார்கள் என்று எங்களுக்கு நன்றாக தெரியும். இதை lorry உரிமையாளர்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ஜெய்ஹிந்த்.